ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன், அவர் நாள் கிரகம். ராசியிலேயே மூணு பன்னெண்டு கூடிய புதன் இருக்கின்றார். அவர் உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னெண்டு கூடியவர். ஆதிபத்திய ரீதியாக ஆகாதவர் என்றாலும் அவர் இயற்கையிலே புத்திசாலி என்பதாலும் நீங்களும் அபார ஞாபக சக்தியும் எல்லா விஷயமும் தெரிந்த மனிதர் என்றாலும் உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை இந்த புதன் தருவார் என்பது உறுதி. அதே வேளையில் ராசிநாதனான சந்திரன் செவ்வாயுடன் சம்பந்தப்படும் போதும் குருவுடன் சம்பந்தப்படும் போதும், அதாவது சேரும்போதும் அவருடைய பார்வை படும்போதும் சுக்கிரனுடைய பார்வை படும்போதும் நல்ல பலன்களே கட்டாயம் தருவார் என்பது எப்போதுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கடகராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிகளான செவ்வாயும் குருவும் சேர்ந்தாலும் பார்த்தாலும் அப்படிப்பட்ட நாட்களில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எடுத்த காரியங்களில் முழு வெற்றியை தரக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டம் எல்லா காலகட்டத்திலுமே வரும் என்பது உண்மையாகும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் அந்த காலகட்டத்தில் அந்த நாட்களில் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவு. இந்த மாதத்திலும் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருப்பதற்கே கூடுதலான வாய்ப்பு இருந்தாலும் விரையாதிபதி புதன் இருப்பதினாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியனும் பன்னெண்டில் இருப்பதினாலும் எதிலும் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். சொல்லாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்திலும் திட்டம் போட்டு செயல்பட வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் நினைப்பது ஒன்றாகும், அங்கு நடப்பது ஒன்றாகவும் இருக்கும். அதனால் உங்கள் கால நேரம் விரயமாகலாம், பணம் விரயமாகலாம், உங்கள் உழைப்பு விரயமாகலாம், உங்கள் பேச்சும் விரயமாகலாம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு திட்டமிட்டு தான் இந்த மாதம் நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதே ஒன்றாம் இடம் ஒன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் உங்களுக்கு தெரிவிக்கின்ற பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சூரியன், அவர் பன்னெண்டிலே குருவுடன் சேர்ந்து மறைந்திருக்கிறார். ரெண்டிலே கேதுவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். அதனால் ரெண்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருந்தாலும் குருவுடன் இருப்பதினால் நிச்சயமாக பண வரவு உண்டு. வரவு என்று இருந்தால் செலவு ஒன்று இருக்கும். வரவு இல்லாமல் யாரும் நீண்ட காலத்திற்கு செலவுகள் செய்யவே முடியாது. கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைத்தால் தான் அடுத்த கடனை நடைமுறையில் நம்ம வாங்க முடியுமே தவிர வெறும் கடனே வாங்கி கொண்டு செலவு செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கும் இருக்காது, யாரும் தரவும் மாட்டார்கள். அதுபோல் ரெண்டு கூடையவர் பன்னெண்டில் இருந்தாலும் ரெண்டிலே செவ்வாய் இருப்பதினால் வரவும் உண்டு, செலவும் உண்டு. என்ன என்றால் வரவுக்கு மீறிய செலவாகும் என்பதால் நீங்கள் எதிலும் நிதானமாக இருக்க வேண்டும். குடும்பத்திலும் சரி, வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் சரி, பண விஷயத்திலும் நிக்க நிச்சயமாக சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் அதிகமான வரவுகள் ஏற் அதிகமான செலவுகள் ஏற்பட்டு அது கடன்கள் எடுத்து போய் விடும் என்பதும் நினைவில் கொள்ள வேண்டும். ரெண்டில் செவ்வாய் கேது இருப்பதினால் குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் இருக்கும். கேதும் செவ்வாயும் இருப்பதினால் வாக்கு விஷயத்தில் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த இடத்திலும் நீங்கள் கோபதாபங்களிலோ மற்ற விஷயங்களிலோ நீங்கள் பேசிவிடக்கூடாது. உங்கள் குடும்ப விஷயங்களை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்களை நுழைய விடக்கூடாது. மற்றவருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடக்கூடாது என்பதையும் நீங்கள் கவனமாக கொள்ள வேண்டும். பதினாறாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியிலே வருவார். அப்போது நிலைமை கொஞ்சம் சற்று மாறும், நிலைமை மாறும். அப்போதும் தான் வீட்டிற்கு அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். ஆரம்பத்திலாவது ரெண்டாம் வீட்டிற்கு அவர் பதினொன்னிலே இருக்கின்றார். அப்போது ராசியிலே வந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் பன்னெண்டிலே இருந்தாலும் அது சூரியன் சந்திரனுடைய வீடு என்பதால் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆக ரெண்டாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிக்கனத்தையும் பண சிக்கனத்தையும் வார்த்தை சிக்கனத்தையும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷமும் தனவரவும் அதிகமாக இருக்கும். முதலில் சொன்னது போல தனவரவை காட்டிலும் அதிக செலவு இருக்கும் என்பதில் கவனத்தில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதன் உங்களுடைய ராசியில் இருப்பதால் தைரியத்திற்கு ஒன்றும் பஞ்சம் இருக்காது. ரெண்டிலே செவ்வாயும் அதற்கு பக்க துணையாக இருப்பார். தைரியம் இருப்பதற்காக கண்ட இடத்தெல்லாம் நீங்கள் உங்கள் தைரியத்தை பிரயோகப்படுத்தக்கூடாது. எந்த இடத்தில் தேவையோ அந்த இடத்தில் மட்டும் நீங்கள் தைரியத்தை பயன்படுத்தலாம். இல்லை என்றால் அவர் விரையாதிபதி என்பதால் உங்கள் தைரியம் தேவையற்ற அர்த்தமாக அர்த்தமல்லாமல் போய்விடும். தன்னை விட எந்த விஷயத்திலும் சரி, தன்னை விட பலமான இடத்தில் மோதினால் தான் தான் தோல்வி அடையும் என்பதை நிதானித்து அதற்கேற்றாற்போல் உங்கள் தைன தைரியத்தை பயன்படுத்தலாம். பயணங்கள் ஏற்படும் இந்த மாதம். அது பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமையும் என்பது தெளிவு. இளைய சகோதர சகோதரர்கள் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் முழு அளவில் ஆதரவும் உண்டு. எடுத்த காரியில் முழு அளவு வெற்றி பெறு வெற்றி பெறுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் கூடி வரும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே நேரத்தில் மூன்றாம் இடத்தை சனி பார்ப்பதினால் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் சுப கடன்களாகவும் இருக்கலாம். சந்த சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால், இல்லை என்றால் வீண் விரைய செலவுகளாக இருக்கலாம் என்பதையும் கவனத்தில் கொள்க. இது இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்திலும் நண்பர்கள் விஷயத்திலும் பார்த்து நீங்கள் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிரன். நாலு கூடியவர் பதினொன்றில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் மறைந்தாலும் ஆட்சி, அதனால் நன்மையே. நாலாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதால் நான்காம் வீடு வலிமை அடைகின்றது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் நாலாம் வீட்டை பற்றி உங்களுக்கே மாதம் மாதம் சொல்லிக் கொண்டு வருகின்றோம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் சாதனை படைப்பார்கள். உங்கள் உடல் நலமும் தாயார் உடல் நலமும் அற்புதமாக இருக்கும். நாலாம் வீடும் வீட்டதிபதி சாதகமாக இருப்பதினால் நான்காம் வீட்டையும் குரு பகவான் பார்ப்பதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். பலருக்கு புதிய சொத்துக்களையும் புதிய வாகனங்களையும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். நான்காம் வீட்டின் மூலமாக எந்தெந்த சுகபோகங்கள் இருக்கிறதோ அத்தனையும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் இந்த மாதம் கடகராசிக்கு சாதகமாகவே முடியும் என்பது தெளிவு. நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் உடல்நிலை எல்லா வகையிலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக சுப விரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ வரலாம். அதற்கு காரணம் நான்காம் வீட்டு அதிபதியை சுக்கிரனை ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்கிறார் என்பதையும் நினைவில் கொள்ளலாம். அது சாதகமான தசாபுத்தி இருந்தால் தாயார் தாயாரில் சுபகரியம், இல்லை என்றால் மாறாக தாயாரின் மூலமாக வைத்திய செலவுகளும் தாயாரின் மூலமாக வீண் விரய செலவுகளும் வரலாம். அது சனியினுடைய பார்வையும் ஒரு காரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய். அந்த செவ்வாய் ரெண்டிலே இருந்து நான்காம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்வை செய்கின்றார். ஆரம்பத்திலே சுக்கிரனும் இருபத்தாறாம் தேதி வரை ஐந்தை பார்வை செய்கிறார். ஐந்தாம் வீட்டுக்கு ஐந்து கூடியவருடைய பார்வையும் நான்கு பதினொன்று கூடியவருடைய பார்வை கிடைப்பதனால் ஐந்து பலமடைகின்றது. அதனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும். பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்காக கடன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு காரணம் ஐந்தாம் வீட்டிற்கு எட்டிலே குரு மறைவதே ஒரு முக்கியமான காரணம். இருந்தாலும் ஐந்தாம் வீட்டில் செவ்வாயினுடைய பார்வை பல வகையான நன்மைகளை உங்களுக்கு தரும். அதுவும் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, பிள்ளைகளுக்கு சொத்து சேர்ப்பது, பிள்ளைகளுக்காக சுபவிரயங்கள் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நடக்கும் என்பது தெளிவு. ஆக ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதே உன் அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் குரு பகவான். ஆறு கூடியவரே பன்னெண்டிலிருந்து ஆறாம் வீட்டை நேரடியாக பார்ப்பதினால் ஆறாம் வீட்டினுடைய பலன் போட்டியோ போராமையோ மறைமுகமான எதிர்ப்போ நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் ஆறாம் சூரியனும் சேர்ந்து பார்ப்பதினால் கூடுமான அளவுக்கு அது சுபவிரயங்களாகும். சுப செலவுகளானாலும் சுப செலவுகளாக இருக்கும். போட்டி பொறாமை மறைமுகமாகவும் நேரடியாக இருந்தாலும் அது வெல்லக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு உண்டாகும். அதே வேளையில் சனியினுடைய பார்வையும் ஆறாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் எந்த போட்டி பொறாமைகள் வந்தாலும் நீங்கள் அதில் கடைசியில் நீங்கள் வெல்லக்கூடிய ஆற்றலும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கூடி வரும் என்பது தெளிவு. ஆக தான் வீட்டை தானே பார்க்கக்கூடிய குரு பகவான் நேரடியான எதிர்ப்பையோ மறைமுகமான எதிர்ப்பையோ போட்டியோ போராமையோ அல்லது தேவையற்ற கடனோ தேவையில்லாத கடனையோ உருவாக்க என்பது தெளிவு. சூரியனுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் அதிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் உருவாகும் என்பதுதான் இந்த மாத கோச்சார கிரகங்களுடைய ஆறாம் இடத்து பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான். அவர் ஒன்பதில் இருக்கின்றார். புதன் விரையாதிபதியாகி ஏழாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வரலாம். சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு சுப விரயங்களும், மாறாக சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்களுக்கு வீண் விரய செலவுகள் வரலாம். குறிப்பாக சொந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபுத்தி நடப்பவர்களுக்கு அப்படிப்பட்ட பலன்கள் வரலாம். இருந்தாலும் களத்திரக்காரன் சுக்கிரன் ஏழாம் வீட்டிற்கு ஐந்திலே சாதகமாக இருப்பதினால் கூடுமானவர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை சந்தோஷம் பொங்கும். திருமணமாகாது இருப்பவர்களுக்கு சற்று கூடுதல் முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே திருமண யோகமும் இந்த மாதம் முடியும் என்பதும் உண்மையாகும். என்னுடைய ராசிக்கு எட்டுக்கூடிய சனி பகவான் அவர் ஒன்பதிலே எட்டிலே ராகு கேது சம்பந்தத்துடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் இருக்கிறது. ஆக எட்டாயிலே ராகு இருந்தாலும் தர்ம கர்மாதியினுடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கு இருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வம்பு, வழக்கு, அசிங்கம், விபத்து, மரணம் போன்ற கொடிய பலன்களுக்கு பதிலாக எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டமோ நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சில நன்மைகளும் நடப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. அதற்கு காரணம் குரு செவ்வாயினுடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கும் எட்டிலே இருக்கக்கூடிய ராகுவுக்கு கிடைக்கக்கூடிய விஷயமே அதற்கு காரணமாக அமையும். இப்படிப்பட்ட அமைப்பு சொந்த ஜாதகத்திலிருந்து அதற்குண்டான தசாபுத்தியோ அந்தரமோ நடந்தால் அவர்கள் அதிர்ஷ்டசாலியே. அவர்களுக்கு எதிர்பாராத பட்டமோ பதவியோ பேரோ புகழோ அல்லது பொருளோ பணமோ வருவதற்கும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதும் நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு, அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். ஒன்பதிலே சனி பகவான் அஷ்டம சனி நீங்கி பூரணமாக குருவின் வீட்டிலே சனி இருக்கின்றார். ஒன்பது கூடிய குரு பகவான் பிதுர்காரகன் சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினால் ஒன்பதிலே சனி இருந்தாலும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்கள் முன்னோர்கள் மூலமாகவும் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் பலவிதமான நன்மைகள் ஏற்படலாம். அது அவரவர் வயதிற்கேற்ற அளவுக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றவாறு அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தந்தையால் சுபவிரயங்கள் கட்டாயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் அது நன்மையை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம். வித்து பலருக்கு இவ்வளவு நாள் கிடைக்காது இருக்கின்ற பிதுராஜ சொத்துக்கள் உங்களுக்கு உண்டான உங்கள் குடும்பத்திற்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ளவோ அக்கா தங்கச்சிக்குள்ளவோ முறையாக பாகம் பிரித்தப்பட்டு உங்களுக்கு உண்டான சொத்துக்கள் வரலாம். சிலர் அந்த சொத்துக்களை அவர்களிடமே விட்டுவிட்டு பணமையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆக ஏதோ ஒரு வகையில் முன்னோர்கள் மூலமாகவும் தந்தையின் வகையிலும் ஆதாயங்களும் லாபங்களும் உண்டு என்பது தெளிவு. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கடகராசிக்கு பத்து கூடியவர் செவ்வாய், அவர் தான் வீட்டில் ஐந்திலிருந்து ரெண்டிலே இருக்கின்றார். அதனால் தொழிலை பொறுத்தவரை கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் யோகமாகவே இருக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் தொழிலில் ஒரு பக்கம் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். இது வேலை செய்கிறவர்களுக்கு, அதாவது அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு பாதிக்காது. தொழிலதிபர்களுக்கு தான் அதிகமான மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான எதிர்ப்பும் இருக்கும். அவர்கள்தான் இதை சமாளித்தாக வேண்டும். மற்றபடி தொழிலில் எந்த விதமான தோய்வும் நஷ்டங்களும் வராது. தொழில்துறை லாபகரமாக இருக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களும் தோய்வுகளும் நிச்சயமாக இந்த மாதம் சரிகட்டப்படும். காரணம், கடந்த மாதம் அவர் தொடர்ந்து பல மாதங்களாக நீசங்களாக நீசமாக இருந்தார். பலவிதமான சோதனைகளை தொழிலதிபர்கள் கண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட சோதனைகளாம் மிக இந்த மாதத்திலிருந்து பூரணமாக அவங்களை விட்டு விலகும் என்பதை நிச்சயமாக பத்து கோடி செவ்வாய் அவர்களுக்கு நிச்சயமாக செய்வார் என்பதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். கடகராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிரன், அவர் பதினொன்றிலே ஆட்சி பெற்றிருப்பதால் சரராசிக்கு பதினோராம் வீடு பாதகஸ்தானம் என்றாலும் அது பெரிதாக பாதிக்காது. ஏனால் அவர் லாபாதிபதி என்ற காரணத்தினால் பெரிய வகையில் லாபத்தை தருவார். மூத்த சகோதர சகோதரர் வகையில் நன்மையை தருவார். எடுத்த காரியங்களில் வெற்றியை தருவார். உங்கள் கனவுகளும் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேற வைப்பார். ஆண்களாக இருந்தால் பெண்கள் வகையிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் வகையிலும், உங்களுடைய குழந்தைகள் வகையிலும் ஒரு சில அதிர்ஷ்டங்களையும் கட்டாயம் அவர் தந்தே தீர்வார். குறிப்பாக வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களும் சுகமான பொருட்களையும் இன்ப சுற்றுலாவையும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை பதினோராம் வீட்டு அதிபதி சுக்கிரன் இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அதே சுக்கிர தசை நடப்பவர்களுக்கு அடி கூடுதலாக அடிஷ்னலாக லாபங்கள் வரும் என்பது தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய புதன், அவர் உங்கள் ராசியிலே உள்ளார். பன்னெண்டிலே சூரியனும் குருவும் சேர்ந்து இருப்பதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் அத்தனையும் சுபவீரிய செலவுகளாகும், ஆன்மீக செலவுகளாகும், ஆன்மீக பயணங்களாக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளும் வீண் செலவுகளும் இருக்காது என்பது தெளிவு. ஆக கடக ராசிக்கு ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் லாபங்களும் வெற்றிகளும் மாத பிற்பகுதிக்கு மேல் பொருளாதார வளர்ச்சியும் கட்டாயம் உண்டு. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சில சங்கடங்கள் இருந்தால் அந்த சங்கடங்களுக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை கடைசியில் சொல்கின்றோம். அதை செய்துவிட்டு வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையட்டும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.